வேற அந்த கேரக்டர் நடிக்காம எங்க வீட்டு பிள்ளை ஆயிரத்தி ஒருவன் கார்த்தி நடிக்கிறது யாருடைய தாகமாக இருந்தாலும் அதை தீர்த்து வைப்பதுதான் தண்டியனின் கடமை எந்த படம் ஆயிரத்தி நிறைய புரட்சி தலைவர் ரசிகர்கள் வந்திருப்பீங்க நினைக்கிறேன் இங்கே வா வாத்தியாரா நடிக்கிறது எங்கள் வீட்டு பிள்ளை வந்து சூர்யாவும் கார்த்தி எங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் வீட்டு பிள்ளை வாத்தியாரா நடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தம்பி ஞானவேல் ராஜா தம்பி கலையுலகம் மார்கண்டி என் சிவகுமார் அவர்கள் அண்ணன் சொன்ன அடிச்சு போடுவாங்கண்ணே நீங்கள் சின்ன மாதிரி இருக்கிறீங்க உங்களை பேர் நான் எப்படி அண்ணனு சொல்கிறது நலன்குமாரி சார் நலன்குமாரி சாஹிசா டைரக்ட்னா குமாரசாமி அவர்கள் டைரக்டர் அத்தனை பேருக்கு தம்பி ஆனந்தராஜ் உட்பட அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் கார்த்தியின் ரசிக பெறும் மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வழங்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பாருங்க நான் தீவிர வாத்தியார் ரசிகர் நான் இந்த படத்தில் வில்லன் தம்பி ஆனந்தராஜ் வந்து வாத்தியார் ரசிகராக நடிச்சுக்காரு கேட்டார் நான் டைரக்டர்ட்ட கேட்டு அதை ஓபன் பண்ணலான்னு சொல்லிட்டாரு நீங்க தலைவர் ரசிகர் தானே ஆனந்தராஜ் தம்பி இல்லைங்க உட்கார முடியாது பாருங்க நான் சொல்ற டைலாக் எல்லாம் எந்த சொல்றேன் சும்மா நடிச்சா கேரக்டரா மாய் ரே தோழசாமி என் தாய் எனக்கு பார்வூட்டி வளர்த்தாங்க இந்த நிலத்தாய் எனக்கு சூறு ஊட்டி வளர்த்தாங்கடா இந்த தாயை விட்டு கொடுக்கிற அளவுக்கு நான் கோழையில் ஒரு வழி மண்ணுக்காக எந்த தியாகத்தையும் பண்ணக்கூடிய பரம்பரையில் வந்தவன்டானா ரே நூறு என்ன ஆயிரம் என்ன லட்சம் பேர் ஒன்று கூடி புலையெழுத்து வந்தாலும் இடத்தை விட்டு பிரிக்கவே முடியாதுடா நான் ரத்த சிந்தினா அது இந்த மண்ணில் தான் கலக்கும் நான் உடல் கீழே சாஞ்சா அது இந்த மண்டை தாண்டா அணக்கும் ஏன் உயிர் போனா இது இந்த மண்ணில் தாண்டா போகும் ஆனால் அந்த நேரத்தில் நான் எழுப்ப போகும் உரிமை குரல் இங்கு மட்டும் இல்லை எங்கெல்லாம் உழைக்கிறவன் இருக்கிறானோ எங்கெல்லாம் அவனுடைய வேர்வை தொழில்கள் விழுதோ அங்கெல்லாம் என்னோட உரிமை குரல் உழைச்சிக்கிட்டே தாண்டா இருக்கும் அவர் சொன்னதிலே அவங்களுக்கு இப்ப பாதி பேர் கிடைச்சிருக்காரு உரிமை குரல் படத்துல வர உரிமை குரல் பேர் சொல்லிட்டாரு சரி இது வந்து இது வந்து அவர் துப்பாக்கி சூடு வாங்கினதுக்கு அப்புறம் துப்பாக்கியால சுட சுடுறதுக்கு முன்னாடி ஒரு வச அவருடைய வாய்ஸ் இருக்குன்னு தெரியுமா சொல்லுங்க ஒரு படத்துல அஞ்சலி தேவி அம்மா வந்து ஒரு சர்வாதிகாரி ராணி அவங்க தலைவர் வந்தோன்னு அவங்க மேல கத்தி எடுத்து வீசிடுவாங்க அப்போ தலைவர் பேச ஒரு வசனம் என்னை கொல்ல இருந்தீர்களே அதே கத்தி உங்களையும் கொல்லும் என்பதை மறந்து விட்டீர்கள் வைத்தால் தவற மாட்டேன் தவறுமானால் வைக்க மாட்டேன் வழிமுடி வீழ்ந்தது மகாரி ஆணை மகாராணையரை வீழ்த்து வரும் சுலபம் என்பது கரிகரியாக ஆனால் ஆத்திரக்காரன் அல்ல கரிகாலன் அவன் கேட்கும் நீதியை நின்று நிதானமாகத்தான் கேட்பான் இது மகாதேவி மர்மயோகி மர்மயோகி வாய்க்கு வந்ததெல்லாம் அடிக்கணும் சரி சரி படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன் இதை சொல்லுங்க படையிலே சேர்த்தேன் மக்களுக்கு பணிபுரிய நாட்டை காக்க சேர்ந்த பின்பு அறிந்தேன் ஆற்ற வேண்டிய படை மக்களை அழ வைத்தது வாழ வைக்க வேண்டிய படை மக்களை மாழ வைத்தது என்று உங்கள் ஆட்சியின் கொடுமைகள் அனைத்தையும் கண்டேன் ஆதரவற்று மக்கள் துடிப்பதையும் பார்த்தேன் மக்கள் அழுத கண்டீர் ஆரணப்பெருகும் சண்டை வேண்டாம் உணவு வேண்டும் வாழ்வு வேண்டும் என்று அழகுவார்கள் அவர்களை அடிக்கச் சொல்லுவார் தளபதி அடைக்கத்தாவும் மனசாட்சி உள்ளம் குடித்தது உதிரம் குறித்தது ஏன் இப்படி எதற்காக நடக்கலாமா சரிதானா இவைகளை எனக்குள் நானே கேட்டுக்கொண்டேன் ஒரே ஒரு முடிவுக்கு தான் வந்தேன் மக்களிலே ஒருவன் தலைவனாகும் வரையில் மன்னராட்சியின் முடிவே இருக்காது என்பதை அறிந்தேன் படையிலிருந்து விலகினேன் புரட்சி பயந்து விடாதீர்கள் இது ஆலயத்திற்கும் ஆயுத புரட்சி அல்ல அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை ஆனால் நாங்கள் தீயிடுவோம் தீமைக்கு கொள்ளையடிப்போம் மக்கள் உள்ளங்களை குவித்து வைத்து அனுபவிப்போம் அறிவுப் பொருட்களை கத்து இல்லாத ரத்தம் சிந்தாத அறிவு புறக்கியது என்னோடி என்னை நம்பாமல் நிறைய உண்டு மனோர் சார் கேப்பார் வாத்தியார் பார்த்து நிலைத்து நிற்கும் என் அதிகாரத்தின் ஆழம் புரியவில்லை உனக்கு உங்கள் அதிகாரம் என்ன சிலாரமா என்றென்றும் நிலைத்திருப்பதற்கு அது வந்து ஆயிரத்தி அறுவது படத்தை

சத்யராஜ் சாருக்காக ஒரு மிகப்பெரிய கைக்கதல் கொடுத்துடலாம் திஸ் இஸ் ஐகானிக் சார் நீங்க மிகப்பெரிய வாத்தியார் ரசிகர் எங்களுக்கு தெரியும் ஆனா இவ்வளவு பெரிய வாத்தியார் ரசிகர் அப்படின்றது வேற லீக் சார் மன்னிக்கணும் நான் வந்து எம்ஜிஆர் ரசிகர் அவருன்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட வந்து கர்லா கட்டைய வந்து வாங்கினவர் இவர் தான் ஆனா இந்த கர்லா கட்டையை கொடுத்தது என்கிட்ட தான் அவர் வந்து எப்படி ஒருத்தர் துப்பாக்கி கொடுத்துட்டு போனாரோ அதே போல

நல்ல பெருசா கேளுங்க அப்படின்னு ஐயோ பெருசா நீங்க எனக்கு ஏதாச்சும் பொண்ணாலும் அதை வச்சு எனக்கு என்ன முட்டறதும் தெரியாது ஒரு தம்புல்ஸை கொடுங்கனே போதும்னு வாங்கிட்டு கேட்ட ஒரு கரலா கட்டையை கொண்டு வந்து கொடுத்தாரு அதை தூக்கிட்டு வந்துட்டேன் என்ன வெயிட்டு தெரியுமா பட்டிக்காட்டு பொன்னையால் சுற்றி இருப்பார் பயங்கர வெயிட் அது ஒயிட் பேண்ட் ரெட் ஷர்ட் ப்ளாக் பெல்ட் ஆ அந்த படத்துல ட்ரெஸ்ஸு ஆமா ஆமா

சொல்றேன் இது மாதிரி சார் இது மாதிரி விட்டு போறேன் ஒரே ஒரு வாத்தியார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் எனக்கு என்ன வேற அந்த கேரக்டர் நடிக்காம வீட்டு பிள்ளை ஆயிரத்தில் ஒருவன் கார்த்தி நடிக்கிறது உண்மையிலேயே ஏதோ கார்த்தியார் விட்டு ஆயிரத்தில் ஒருவன் அப்படிங்கிற டைட்டிலுக்கு

கார்த்தி வந்து முதல் படத்திலேயே பல அவார்டை வாங்கிட்டாரு பருத்தி வீரன் அப்படின்னு தொடர்ந்து அஞ்சு படம் கண்டினியூஸ் ஹிட் கொடுத்த முதல் ஹீரோ கார்த்தி தானே அந்த சந்தோஷம் இருக்குண்ண இல்லாட்டின உங்க கேரக்டர் எடுத்து நடிச்சு பண்றதுக்கு வந்து ஒரு பெரிய தைரியமான எங்களை மாதிரி உங்களுடைய வெறித்தனமான ரசிகர்கள்லாம் கோவிச்சுக்கும் இல்லையா பட் கார்த்தி வந்து ரொம்ப ஹோம்ஒர்க் பண்ணி எங்கிட்ட நிறைய டவுட் கேட்டிருக்காரு பஞ்சு டைலாக் எல்லாம் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கண்ணே கண்டிப்பாக உங்கள் பேரை தம்பி கார்த்தி அருமையாக காப்பாற்றுவார் அதனால தான் அவர் ஆயிரத்தில் ஒருவர் அண்ணா வாழ்க்கைக்கு ஒரே ஒரு தத்துவம் நீங்கள் சொன்ன டைலாக் போதும்னே நான் என் பிறந்தேன் மேஜர் சுந்தர்ராஜ் உங்களை பார்த்து கேட்பார் உங்க கொள்கை தான் என்ன அப்படின்ட்டு அழகவனும் சிரிக்க வைக்கணும் சிரிக்கிறவனும் சிந்திக்க வைக்கணும் இதுக்கு மேலே என்னென்ன டைலாக் வேணும் ரொம்ப மகிழ்ச்சி அதாவது நீங்கள் என்ன மிகப்பெரிய ரசிகர்னு எல்லாருக்கும் தெரியும் மக்களுக்கும் தெரியும் ஆனால் எந்த திரைப்படத்தில் என்ன பார்த்து நீங்கள் ரசிகனானீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அண்ணா நான் வந்து பத்தாம் கிளாஸ் படிக்கல தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பொங்கலுக்கு வேட்டைக்காரன் படம் உதவுது அந்த படம் பார்த்ததுலேருந்து உங்களுடைய தீவிர ரசிகன் ஆயிட்டேன் அந்த படத்தில் வர பாடல் வரிகள் ஒன்று போதுனா எங்களை எல்லாம் வழி நடத்துறதுக்கு இங்கே இருக்கிற அத்தனை பேரையும் வழி நடத்துறக்கு அந்த பாடல் வரிகள் போதும்னே மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு பாட்டு குறையாத மன்னவன் என்று போற்றி புகழ வேண்டும் அது போதன தம்பி பாட்டு விட்டு வைக்கலையா நீ அவுமே அப்புறம் நான் கொடுத்த அந்த கடலா கட்டைய இன்னும் பத்திரமா வச்சிருக்கியா ஆமாண்ண வச்சிருக்கேண்ண ஆனா என்னன்னா நீங்க கொடுத்தப்போ அந்த கடலா கட்டை எடுத்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தேன்ன கொஞ்சம் தூக்கி சைடு வம்பா போயிடும் ஆனந்தராஜுக்கு வேட்டு வைக்கலான்னு தம்பி தப்பிச்சு நினைக்கிறேன் எடுத்து சுத்தினீங்களா படத்தில் சரி சரி மிக்க நன்றி ஓகே கட்டப்பாக்கு கட்ட சுத்ததெல்லாம் ரொம்ப ஈஸி கட்டப்பாக்கு கரலா கட்ட சுத்ததெல்லாம் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள் தம்பி நீங்க மிகப்பெரிய உயரத்துக்கு வந்துகிட்டே இருக்கணும் என்னுடைய மனமான வாழ்த்துக்கள் அண்ணா கட்டப்பா படத்துல எனக்கு கேரக்டர் பேருந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் உங்க ரசிகரா இருந்ததுனால தானே அதனால தானே சின்ன வயசுலயே ரெண்டு கைலி சிலம்ப சுத்தி பழகிட்ட கத்தி சண்டை எல்லாம் பழகிட்ட அதனால தானே எனக்கு கட்டப்பாவை நடிக்கிறது ரொம்ப ஈஸியா இருந்தது இந்த நேரத்துல உங்களுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன் கட்டப்பாவை நடிச்சதுக்கு வாத்தியாரா தேங்க்யூ வாத்தியாரா